ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்றுக்கு வந்து ஒரு நோ ரைஸ் இட்லி மாவு பார்த்தோம் இல்லையா? பைத்தம்பருப்பு உளுத்தம்பருப்பு அந்த மாவை வச்சுட்டு எப்படி ஒரு மினி தோசை ஆர் இது நல்ல மெல்லிஸ் தோசாவாகவும் பண்ணலாம், குண்டு குண்டாக இடுப்புச்சட்டி இட்லி மாதிரியும் வாத்துக்கலாம். அது எப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இதுலேருந்து ரெண்டு கரண்டி மாவு எடுத்து இதில் போட்டுருக்கேன். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, கொஞ்சமாக உப்பு, இது நல்லா கலந்துருக்கும். இதில் கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ், கருவேப்பிலை, கொத்தமல்லி அதெல்லாம் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி நல்ல பொடியாக கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக ஜலம் ஊற்றிக்கலாம், ஒரு ரெண்டு ஸ்பூன் ஜலம் போதும். கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு அப்புறம் விட்டுக்கலாம். நான் இங்கே ஒரு கடாய் வச்சுட்டுருக்கேன். இதில் அரை ஸ்பூனை விட குறைச்சலாக பாருங்க எண்ணெய் விட்டுட்ருக்கேன். அதை முதல்ல இப்படி நல்லா பரப்பி விட்டுறணும். ரொம்ப கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கணும். எள்ளும் ஒரு சிட்டிகை, அவ்வளோதான், அதுக்கு மேலே போட வேண்டாம். இப்போ இந்த மாவை எடுத்து இந்த இடுப்பச்சட்டியில் போட்டுக்கணும். ரொம்ப ஜாஸ்தி ஸ்ப்ரெட் பண்ண வேண்டாம், அவ்வளோதான். எண்ணெயை விட்டுட்டு நல்லா மூடி வச்சிடலாம். அதை மூடி வச்சிடலாம். இதை தோசை திருப்பிக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட்டு கரண்டினால எடுக்கும். நம்ம சாதமெல்லாம் எடுப்போமே அந்த மாதிரி கரண்டி. இந்த பாருங்க, இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு மூடி வச்சிடலாம். இது பாருங்க, இது ஒட்டாமல் வரும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதில் உங்களுக்கு வேணும்னா வெஜிடபிள்ஸ் எல்லாமும் கட் பண்ணி போட்டுக்கலாம். அதாவது கேரட்ஸு, முட்டைகோஸு, குடமிளகா இதெல்லாம் இது பண்ணி போட்டுக்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது இந்த குஜராத்தி ப்ரிப்பரேஷன் ஒன்று இருக்குது, ஹாண்டு ஓன்னு ஒன்று பண்ணுவாங்க, பருப்பெல்லாம் அரைச்சி விட்டு கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இது. இந்த தோசைகளை ஆர் இந்த ஊத்தப்பம் எப்படி வேணால் வச்சுக்கலாம். இதை வந்து அப்படியே கூட சாப்பிட்லாம். இன்னும் இதில் எல்லாமே இருக்குது, உப்பு உரப்பு எல்லாமே இருக்குது. மிளகா அப்படியோட சாப்பிட்டாலும் ஜோராக இருக்கும். இது வந்து சாம்பார் சட்னியோடையும் சர்வ் பண்ணலாம். ஸோ நாளைக்கு மீட் பண்ணலாம். Bye friends.